இது வந்து அரிட்டாபட்டியில் உள்ள சின்ன காமன் வகையறா வந்து சாமி கும்பிட்றதோட தொடர்ச்சி, களரி கும்பிட்றதோட தொடர்ச்சி. முதல் தடவை வந்து அழகர் போயிட்டு, ரெண்டாவது தர்மத்துக்கு போயிட்டு, மூன்றாவதாக வந்து காட்டுக்களரி வீட்டு களரி அதுக்கான பொருட்களை வாங்குறதுக்காக மதுரைக்கு நடந்தே தான் போவாங்க. நடந்தே தான் இங்கேருந்து வருவாங்க. வெளியில் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கான பழங்களை மட்டும் கொண்டுக்கிட்டு மதுரைக்கு வந்து அந்த வைகை ஆற்றை தாண்டி போகிறாங்க. அங்கே கருப்பட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அது அந்த நிகழ்வு. இதுக்கு முன்னால் வந்து இவங்க முன்னோர் ஒருத்தர் வந்து இந்த குளத்தை உருவாக்குனவர் வந்து தன் மனைவி இறந்ததன் பின்னாடி மூன்று குழந்தைகளுடன் அவங்க மனைவியோட அண்ணன் பொண்டாட்டி வந்து வையவும் இந்த குழந்தைய தூக்கிட்டு அது பாட்டுக்கு கிளம்பிறாரு. இவங்க இன்றைக்கி ஆற்றை கடந்த மாதிரி அன்றைக்கி ஆற்றை கடந்து வைகை ஆற்றை கடந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு போயிடறாப்புல. திருப்பரங்குன்றம் மலையில் அங்கே போகும்போது அங்கே ஒரு மாலை இதெல்லாம் பூசாரித்தன ஒரு பெண் வந்து கணவன் இல்லாத பெண்ணு, என்னப்பா அப்படி வந்திருக்கன்னும் போது இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டேன் அப்படின்னும். அதுக்கு வேறு ஆள் இல்லாதனால உங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு அதெல்லாம் போட்டு இந்த மாலையில் விற்கிற காவரை வச்சுக்கிட்டு இந்த பையன் மூணு பையங்க, அவங்க இளைய பையன் ரொம்ப சின்ன பையன், மூணு பையங்களில் வந்து ரெண்டு பையன் வேலைக்கு போட்டு ஒரு பையனை வச்சுருக்காங்க. பையங்க பெரிய ஆளாயிடுறாங்க. ரெண்டு பையங்க வந்து ஜமீன், அந்த மஞ்சமலை ஜமீன், அந்த வளையப்பட்டி ஜமீன்கிட்ட போய் காவலர் வேலை பார்க்குறாங்க. அவங்க அப்பா இறக்கும்போது இந்த மாதிரி நம்ம பங்காளி வகையறெல்லாம் காமன் வகையறா வந்து கள்ளம்பட்டில் இருக்காண்டு இறந்துறாப்புல. திரும்பி இந்த மாதிரி அப்பா இறந்தனால அந்த வளர்ப்பு தாயிட்ட இந்த மாதிரி என் தம்பியில் கூப்பிட்டு போகிறேன்னு மூணு பேர்த்த கூப்பிடும்போது அந்த அம்மா அந்த பையனை அனுப்ப மாட்டேங்குது. இளையவனை இளையவன் வந்து எனக்கு பிறந்த வேண்டும் போது இது எல்லாத்தையும் வந்து ஜமீன்கிட்ட பஞ்சாயத்துக்கு கொண்டு போகிறாப்புல அந்த மூத்த பையன். அங்கே வந்து தாய் மாமன் யாருன்னா வளால வீட்டிலேருந்து தாய் மாமன் வர சொல்லி பஞ்சாயத்து வைக்கும் அஞ்சு நாள் அந்த அம்மா என் குழந்தன்று இவர் என் தம்பின்றாரு. அஞ்சு நாள் தீ எரித்து அதில் யார் பூக்குள்ளே இறங்குறாங்களோ அவங்க தான் பையனும். அவர் பூக்குள்ளே இறங்கிறார், அந்த அம்மா இறங்க முடியல. அதனால் அந்த குழந்தைய வந்து தம்பியை கூப்பிட்டு திரும்பி வந்துடுறாப்புல. திரும்பி தாய் மாமன் வந்து அந்த பிள்ளைய பையங்க மூணு பேர்த்தையும் கூப்பிட்டுட்டு அரிட்டாபட்டி வரும்போது த அதில் மூத்த பையனுக்கு அந்த வளாலட்டில் சேர்ந்த அந்த தாய் மாமன் வந்து சிலிப்பி வீட்டில் தன் மகளை கட்டி கொடுத்துருக்காப்புல. சரி அக்கா அம்மா இங்கே வர்றாங்கன்றக்காக அந்த மகளை தீர்த்துவிட்டு வந்து நான் அக்கா மையனுக்கு வந்து கட்டி கொடுத்து அந்த தன் அவங்களோட சொத்து சோரம் எல்லாத்தையும் வந்து மதியாரியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காப்புல. இவ்வாறு தாய் மாமன் உதவினாலும் தான் சகோதரர்களுக்காக கூப்பிட்டு வந்து அந்த கல்லம்பட்டியில் அவங்க பெரிய காமன் இருந்திருக்காங்க, இவர் சின்ன காமன். இவங்க அந்த கோயிலில் வந்து அந்த பாலக்கம் ஊண்டி சாமி கும்பிட்றக்கூடிய ஏற்பாடெலாம் தாய் மாமன் உதவினால் அரண்மனையார் உதவி பண்ணவும் தன் தம்பியில் கூப்பிட்டு திரும்ப அரிட்டாபட்டிக்கு வந்துடுறாப்புல. இங்கே வந்து அவருக்கு வேண்டிய தந்தைக்குரிய உடம்பப்பட்ட சொத்துக்களையும் தனக்கு வேண்டிய பாத்தியப்பட்ட அந்த குலதெய்வம் மலைநாட்டு கருப்பு அந்த நொண்டி அந்த அக்னிவீர அந்த சாமியில் அந்த புள்ளி கம்மாய்க்குள்ளே செங்கிட்டு கம்மாய்க்குள்ளே பாலக்கம்புன்ற ஓட்டத்தில் வந்து அதை ஊன்றாங்க, ஊண்டி சாமி கும்பிட்றாங்க. அங்கேயும் பல பிரச்சனைகள். அவங்க அந்த கள்ளம்பட்டிக்காரங்க பெரிய காமன் வந்து கும்பிடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து ச அவங்க பிரச்சனை. முத வந்து தம்பிகளுக்காக போராடி கொண்டு வந்திருக்காப்புல. திரும்பி வந்து தன் மண்ணில் வந்து தன் வாழ்கிறதுக்காக உரிமைக்காகவும் போராடி இருக்காப்புல அந்த பையன். மூணு பையங்க, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, மாமன் உதவி மட்டும் இருந்துச்சிருக்கு. நல்லா பெரியவங்க ஆகிட்டாங்க. அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க அந்த அதுக்கான போராட்டங்கள் மிக கடுமையான இருந்திருக்காங்க. உண்மையில் யாருமே இல்லாமல் ஒருத்தவங்க போராடனா பெரிய விஷயம் முடியாது. இன்றைக்கி இவங்க ஒரு மூணு பேராக இருந்தவங்க இன்றைக்கி இரநூறு முந்நூறு தலைக்கட்ட அளவுக்கு கூடியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் சாதாரணவங்க கிடையாது. உயர்ந்த இடத்துல நின்ன நிலைக்கு இந்த குலத்தில் சேர்ந்தவங்க இருக்காங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்னு உயர்ந்த து துறையெல்லாம் இந்த காமன் கூட்டத்தில் இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த தெய்வம் வந்து இந்த வளநாட்டு கருப்பு வெள்ளச்சியாகி தொட்டிச்சி இவங்களுக்கு வந்து இருந்த அனுகூலமாக இருந்து இவங்களுக்கு வந்து உதவி இருக்குது. சரி, அது மாதிரி மதுரைக்கு போய் சரக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கி நடந்தே தான் வந்து நடந்தே தான் வந்து அரிட்டாபட்டியில் நடந்து போய் நடந்து வர இரவாயிரம்.